Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTV Liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு வைக்கப்பட்ட டிஜிட்டல் பேனர்களை காவல்துறையினர் அகற்றும் முயற்சி மேற்கொண்டதால் காவல்துறைக்கும் காமராஜர் சிலை பாதுகாப்பு குழுவினருக்கு இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து காமராஜர் பாதுகாப்பு குழுவினர் அனைத்து பேனர்களையும் கிழித்து காவல்துறைக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்தனர். காவல்துறையின் இத்தகைய செயல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் கர்ம வீரர் காமராஜரின் 123வது பிறந்த நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் சமூக அமைப்பினர் காமராஜர் பிறந்த நாளுக்கு டிஜிட்டல் பேனர்கள் வைத்திருந்தனர். அனுமதி இல்லாமல் டிஜிட்டல் பேனர் வைத்ததாக கூறி காவல்துறையினர் அதனை அப்புறப்படுத்தும்படி தெரிவித்ததால் சிலை பாதுகாப்பு குழுவினருக்கும் காவல்துறைக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
அப்துல் வகாப் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது நமது பெருந்தலைவரை பற்றி நம்முடைய மாவட்ட செயலாளர் அன்பா
அன்புள்ள பெருந்தலைவர் காமராஜர் தந்து உரையாற்ற இருக்கின்ற பாளை சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற பெருந்தலைவர் காமராசர் சிலையினுடைய பராமரிப்பு குழுவைச் சேர்ந்த எனது அருமை நண்பர்களே, நினைவூட்டுகின்ற வகையில் காமராஜர் பெயரில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை நாம் நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே வணக்கம்.
அடுத்தபடியாக அன்பு மாமா பாளை சட்டமன்ற உறுப்பினர் திரு அப்துல் வகாப் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்கள்.
டிஜிட்டல் பேனரை உடனடியாக அகற்ற வேண்டும் என கூறி காவல்துறையினர் அகற்றும் பணியை மேற்கொண்டதால் ஆத்திரமடைந்த காமராஜர் சிலை பாதுகாப்பு குழுவினர் அனைத்து பேனர்களையும் கிழித்து தங்களின் எதிர்ப்பை காவல்துறைக்கு தெரிவித்தனர். காவல்துறையின் இந்த செயலால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
சிறப்பிக்கும் விதமாக நம்முடைய நிர்வாக குழுவிற்கு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல இதயங்களுக்கும் நன்றி தெரிவித்து அனைவரும் ஆங்காங்கே வயல்களுக்கு இடம் விட்டு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தலைவர் அவர்கள், காவல்துறை நிர்வாகம் அவர்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் எல்லாம் எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் ஒத்துழைப்பு. விழாவினை கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் விழா என்பது சொல்வதற்கு எளிதாக இருக்கலாம், செயலுக்கு அது மிகவும் கடினமானது. சொல்லிட்டு போயிடலாம், அந்த விழாவை நான் செஞ்சிருவேன்னு, அதை செஞ்சு முடிக்கிறது வந்து அவ்வளவு கொடூரமான விஷயம்.